இங்க ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சர் போர்டில் இருந்த திருக்குறளை மாணிக்கங்கிற பையனை எழுப்பி அதை வாசிக்க சொல்றாரு. பட் அவன் அதை வாசிக்காம அமைதியாவே நின்னுறான். இதனால சார் கோவமாகி டஸ்டர் அவன் முகத்திலே எரிஞ்சு மக்குன்னு சொல்லி திட்டிடுறாரு. அவனை பார்த்து கிளாஸ்ல உள்ள எல்லாரும் கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. அப்புறம் அவர் அந்த திருக்குறளை நோட்ல எழுத சொல்ல எல்லாரும் எழுதிட்டு இருக்காங்க. பட் அந்த பையன் மட்டும் அதை எழுதாம ஏதோ ஒரு படம் வரைஞ்சிட்டு இருக்கான். இதை சார் பார்த்ததும் அவன் நோட்டை வாங்கிட்டு மறுபடியும் மக்குன்னு சொல்லி திட்டிட்டு அவனை வெளியில நிக்க சொல்றாரு. அப்புறம் அவர் புக் எடுத்து பாடம் நடத்தும் போது அங்க ஒருத்தர் வந்து ஒரு சர்க்குலரை கொடுக்குறாரு. அதுல அடுத்த வாரம் நேஷனல் லெவல்ல டிராயிங் காம்படிஷன் இருக்கு, அதுக்கு நீங்க வரைஞ்ச டிராயிங் அனுப்புவோம், ஃபர்ஸ்ட் வர டிராயிங்க்கு பெஸ்ட் நேஷனல் டிராயிங்னு அவார்ட் கிடைக்கும்னு போட்டிருக்கு. இவர் யாரெல்லாம் அதுக்கு பேர் கொடுக்க போறீங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு நிறைய பேர் கை தூக்க வெளியில நின்ன மாணிக்கமும் கை தூக்குறான். இவர் அவனை பார்த்துட்டு உனக்கு தான் படிப்பே வராதே, நீ மக்கு தானே, நீலாம் பேர் கொடுக்க வேணாம்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டு அந்த பையன் ரொம்ப ஃபீல் பண்றான். அப்புறம் இவன் கேம்ஸ் பீரியட்ல நானும் விளையாட வரேன்னு கிளாஸ் பசங்கிட்ட கேட்க அவங்க நீ மக்கு தானே, உன்னெல்லாம் சேர்க்க மாட்டோம்னு சொல்லி தள்ளி விட்டுறாங்க. இவன் ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்கும்போது இவன் கிளாஸ் பொண்ணு அபி வந்து அவங்க விளையாட்டுக்கு சேர்க்கலனா என்ன, நம்ம விளையாடலாம்னு இவன் கூட சேர்ந்து விளையாடுறா. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த சார் கிளாஸ்க்கு வராரு. அப்ப மாணிக்கம் கிளாஸ்க்குள்ள வராம கிரவுண்ட்லயே உட்காந்துருக்கான். அதை தெரிஞ்ச சாரும் அவனை கூட்டிட்டு வர சொல்லி அபியை அனுப்பி விடுறாரு. அப்ப அந்த சாரை ஹெட் மாஸ்டர் கூப்பிட இவரும் அவரை பார்த்துட்டு கிளாஸ்க்கு வந்துடுறாரு. அதே நேரம் அபி மாணிக்கத்தை பார்த்துட்டு அவனை கிளாஸ்க்கு வர சொல்லி கூப்பிட அவனும் நான் ஹோம்ஒர்க் முடிக்கல, சார் அடிப்பாரு, நான் வரலன்னு சொல்லிடுறான். அபி எப்படியோ அவனை சமாதானம் பண்ணி கிளாஸ்க்கு கூட்டிட்டு வர்றா. சார் அவன்கிட்ட எதுக்கு கிளாஸ்க்கு வரலன்னு கேட்க அவன் அமைதியாவே நிக்கிறத பார்த்து எப்பவுமே மக்கு மாதிரியே இருக்கன்னு சொல்லி திட்டிட்டு முன்னாடி வர சொல்றாரு. இவன் முன்னாடி வந்து நின்னதும் சார் எல்லார்கிட்டயுமே மாணிக்கத்துக்கு கிளாப் பண்ணுங்கன்னு சொல்றாரு. எல்லாரும் ஒண்ணுமே புரியாம கிளாப் பண்ண அப்பதான் அவரு என்ன நடந்துச்சுன்னே சொல்றாரு. சார் ஹெட் மாஸ்டரை பார்க்க போனப்போ அவர் மாணிக்கத்தை பத்தி தான் விசாரிச்சிருக்காரு. சாரும் அவன் படிக்கவே மாட்டான், மக்கு, அவனுக்கு எந்த திறமையும் இல்லைன்னு சொல்ல அப்போ ஹெச்எம் அவனுக்கும் திறமை இருக்கு, நாம தான் அவனை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்றாரு. சாரும் ஒண்ணுமே புரியாம பார்க்க அப்ப அவரு நேஷனல் லெவல்ல நடந்த டிராயிங் காம்படிஷன்ல அவனோட டிராயிங் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்திருக்கு, அவன் டிராயிங் தான் அவார்டு கிடைச்சிருக்குன்னு சொல்றாரு. அப்புறம் அவரு யாரை நம்ம மக்குன்னு நினைச்சோமோ அவன் தான் இப்ப நம்ம ஸ்கூலுக்கே பெருமை சேர்த்திருக்கான், ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு திறமை இருக்கும், இனியாச்சும் படிப்பை மட்டுமே பார்க்காம அவங்க திறமையை கண்டுபிடிங்கன்னு சொல்றாரு. இதுக்காக தான் இப்ப இவனுக்கு கிளாப் பண்ணிருக்காங்க. சார் அவன்கிட்ட நான் தான் உன் பேரை கொடுக்க கூடாதுன்னு சொன்னேனே, எப்படி பேரை கொடுத்தேன்னு கேட்க அங்க அபி எழுந்து நான் தான் அவன் பேரை கொடுத்தேன்னு சொல்றா. அப்புறம் அவ ஒரு நாள் நீங்க அவன் நோட்டை புடுங்கி டேபிளே வச்சுட்டு போயிட்டீங்க, நான் அந்த நோட்டை பார்த்தப்போ அதுல அழகழகா நிறைய டிராயிங்ஸ் வரைஞ்சிருந்தது, அதான் அவன் பேரை கொடுத்தேன்னு சொல்றா. இதை கேட்டதும் சார் அபியை முன்னாடி வர சொல்லி நான் பண்ண வேண்டிய வேலையை அபி பண்ணிட்டான்னு சொல்லி அவளுக்கு கிளாப் பண்ண சொல்றாரு. எல்லா குழந்தைக்கும் படிப்பு மட்டும் முக்கியம் இல்ல, ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு தனித்திறமை இருக்கு, அதை கண்டுபிடிக்காம இருக்கிற நாம தான் மக்குன்னு சொல்லி ஸ்டோரி முடியுது.